தாயிஃப்ல அடிச்ச அடிலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹு அக்பர், கல்லால அடிச்சாங்கன்னு சொல்லி உபதேசங்களை கேட்டு சாதாரணமாக கடந்து போகிறோம். அப்படி இல்லைன்னா அச்சச்சோ அல்லல்லா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவித்த ஒரு ஆச ஒரு ஆதங்க வார்த்தைகளை சொல்லிட்டு கடந்து போகிறோம். ஆனால் அந்த கல்லடி படக்கூடிய அந்த வலி இருக்குது பாருங்க, அந்த வலியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நீங்கள் நேரடியாக கேட்டால் மட்டுமே அந்த வலியினுடைய வீரியத்தை உங்களால் என்ன செய்ய முடியும், புரிய முடியும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் ஒரு அடியான், அதிலும் தன்னை நம்பிய அடியான் பெரிய அளவுக்கு பாரதூரமான கஷ்டத்தில் சிக்குவதை அவன் விரும்ப மாட்டான். அதனால்தான் ரப்பனா லா துஆஹித்னா இன்ன சீனா வஹ்தனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா அப்படின்ற துவாவை அல்லாஹு தாலா உலக மூமின்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். யா அல்லாஹ், பெரிய மலை அளவுக்குள்ள பாரத்தை எங்களுக்கு நீ தந்து விடாதே, எங்கள் இதயம் தாங்கிக் கொள்ளக்கூடிய சோதனையை தா, அதிலிருந்தும் எங்களை நீ விடுபடச் செய் அப்படின்னு சொல்லி பொருள் வளக்கூடிய தாயன்பு மிகைக்கக்கூடிய ஒரு அற்புதமான துவா ஒன்று நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறது சூரா பக்ராவினுடைய கடைசி ஆயத்தாக. அப்போ அப்படி இருக்கையில் ஒரு மூமினை வந்து மிகுந்த சிரமத்திற்குள்ளும் மிகுந்த கஷ்டத்திற்குள்ளும் அல்லாஹு தாலா எந்த வகையிலும் அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான், சிக்க வைக்க மாட்டான். அப்படியே சிக்க வைத்தால் கூட, சோதனையின் காரணமாக சிக்க வைத்தால் கூட, அதில் அதிலிருந்து அவனை மிக விரைவில் விடுபடக்கூடிய, மிக விரைவில் வெளியாகக்கூடிய வழிகளை அல்லாஹு தாலா திறந்து காட்டுவான். அப்படி அல்லாஹு ரபுல் ஆலமீன் திறந்து காட்டும் ஒரு அற்புதமான வழி. அது மட்டும் அல்லாமல் துன்பத்திலிருந்து மீளுவதோடு அந்த துன்பத்தை ஆனந்தமாக மாற்றித் தரக்கூடிய ஒரு வழியாக நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய சலவாத்தை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறார். சலவாத் சாதாரணப்பட்டது அல்ல. பெரிய பெரிய நாதாக்கள், பெரும் ஞானிகள், பெரும் முன்னோர்களெல்லாம் அவர்கள் வெற்றி அடைந்ததற்குண்டான அஸ்திரமாக சலவாத்து தான் இருந்தது சகோதரர்களே. அந்த ஒரு அடிப்படையில் ஐங்கால தொழுகைக்கு பிறகு சலாம் கொடுத்த மாத்திரத்திலேயே இந்த ஒரு ஆயத்தையும் சலவாத்தையும் நீங்கள் தொடர்ந்து ஐங்கால தொழுகைக்கு பிறகு ஓதுவதாகிறது பெரிய மலை அளவுக்கு, அதாவது பேரலை என்று சொல்வார்கள் அல்லவா, பேரலை போன்று உங்களுடைய காரியங்கள் உங்களுடைய எதிர்காலங்கள் சிக்கலாக கஷ்டமாக தெரிந்தாலும் அதில் புகுந்து விளையாடி ரொம்ப ஈஸியான முறையில் தப்பிக்கக்கூடிய வழியை அல்லாஹு தஆலா திறந்து காட்டுவான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ பரக்கத்தின் காரணமாக. ஏன்னா அவங்கள பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆயத்தை தான் நாம் என்ன செய்ய போகிறோம், ஓத போகிறோம். இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும்போது அந்த ஆயத்தில் பிரயோகிக்கப்பட்ட அந்த வார்த்தை இருக்குது பாருங்க, ரஊஃப் ரஹீம். இது அல்லாவிற்கு பிரத்யேகமான வார்த்தை. அந்த வார்த்தையை தன் ரசூலுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பயன்படுத்துகிறான். அவன் அவங்க மேல உள்ள கண்ணியத்துல தன்னுடைய இஸ்முகளை அவர்களுக்கு சூட்டி மகிழ்கிறான். அப்போ அவர்களுடைய அந்த திருப்பெயர் அடங்க பெற்ற அந்த ஆயத்தை நாம் ஓதும்போது படைத்தவன் எப்படி அவர்கள் மீது கருணை காட்டி அவர்களை பாரதூரமான துன்பங்களிலிருந்து விடுவிக்க செய்தானோ. தாயிஃப்ல அடிச்ச அடிலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹு அக்பர், கல்லால அடிச்சாங்கன்னு சொல்லி உபதேசங்களை கேட்டு சாதாரணமாக கடந்து போகிறோம். அப்படி இல்லைன்னா அச்சச்சோ அல்லல்லா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவி ஒரு ஆசு ஒரு ஆதங்க வார்த்தைகளை சொல்லிட்டு கடந்து போறோம். ஆனா அந்த கல்லடி படக்கூடிய அந்த வலி இருக்குது பாருங்க, அந்த வலியை ரசூலுல்லாவிடத்தில் நீங்கள் நேரடியாக கேட்டால் மட்டுமே தர முடியும், தெரிய முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல நீங்க நேரடியாக கேட்டால் மட்டுமே அந்த வலியினுடைய வீரியத்தை உங்களால் என்ன செய்ய முடியும், புரிய முடியும். கல்லால் அடிச்சாங்க கல்லால் அடிச்சாங்கன்னா கல்லால் அடிபடுவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு கல் திடப்பொருள், அந்த திடப்பொருள் மென்மையாக இருக்கக்கூடிய இந்த சதைகளை தலை, கால், முகம், தோள்பட்டை, முதுகு போன்ற அந்த பகுதிகளை தாக்கும் போது ஏற்படக்கூடிய வலி சாதாரணமானதல்ல. அப்ப அந்த வலியெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்து கொண்டு அந்த சோதனையிலிருந்து மீண்டு எவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றாங்கன்னு சொன்னா, தாயிஃப் இரத்த பூமி, நபியின் இரத்தத்தை பார்த்த பூமி, பிணங்கள் வாழ்ந்த பூமி, மிருகங்கள் வாழ்ந்த பூமி. ஆனா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தாயிஃப் ஒரு சிறந்த மூமின்களின் பூமி, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மக்களின் பூமி, அமைதியின் பூமி, சவுதியினுடைய ஊட்டி என்று சொல்லப்படுகிறது. சீதோஷ நிலை ரொம்ப அழகாக, கிளைமேட் ரொம்ப அழகாக, போகின்ற ஹாஜிகளுக்கும் உம்ரா செய்யக்கூடிய மக்களுக்கும் ஒரு சிறந்த புகலிடமாக தாயிஃப் விளங்க காரணம் என்ன என்று பார்க்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ பரக்கத்து தான். அவங்களுடைய அந்த மக்களுக்காக அவங்க கேட்ட தௌபா தான், அவங்க செய்த பொறுமை தான் இதற்கெல்லாம் காரணம். அப்போ அந்த ஒரு பர்டிகுலர் ஆயத்தை தான் நம்ம வசீஃபாவை பார்க்க போகிறோம். சரி, கவனம் எடுத்து பாருங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். பெருசுதான், ஆனால் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் மனம் வச்சா பார்த்துடலாம்.
திரும்பவும் சொல்கிறேன். லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். திரும்பவும் சொல்கிறேன். லகது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். இப்போ அர்த்தத்தை பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிக்கும். லக்கது ஜாஅக்கும், உங்களுக்கு மத்தியில் திட்டமாக வந்திருக்கிறார். ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்தே ஒரு தூதுவர் வந்திருக்கிறார். அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். பேரன்பு மிக்க கருணையுள்ள மூமீன்களின் மீது அதிக பேராசையுடைய, அவங்க எப்படியாவது ஈமான கொன்றணும்னு சொல்லி அதிகமாக பேராசையுடைய, எப்படியாவது இஸ்லாத்தை அவங்க தழுவிடணும்னு சொல்லி அதிகமாக பேராசையுடைய அந்த மூமீன்கள் சொர்க்கத்தை பெற்றணும்னு சொல்லி பேராசையுடைய அந்த மூமீன்கள் சொர்க்கத்தை பெற்றுவிட வேண்டும் என்று பேராசையுடைய ஒரு அற்புதமான ஒரு தூதர் ஒருவர் உங்களிடத்தில் திட்டமாக வந்துவிட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதமான இந்த வருகையை பற்றியுள்ள அந்த முன்னறிவிப்பு மிக்க இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையிலும் சுப சோபனங்களை முன்னறிவிப்புகளோடு இன்ஷா அல்லாஹ் நமக்கு என்ன செய்யணும்னு சொன்னா கொடுத்துரும். அதனால பெரிய அளவுக்கு அலை மாதிரி துன்பம் அப்படியே காட்சி தரும். காட்சி தந்தாலும் கூட பூண்டு போயிடும், அவ்வளவுதான், முடிஞ்சிடும். இந்த வஜீஃபா வசீஃபாவை மட்டும் நீங்க இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில அமளியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தா, இதை முடிச்சுட்டு செலவா தூதி எண்ணணும், இதை முடிச்சுட்டு சும்மா இருக்கக்கூடாது. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா ஆலி சை அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத், அவ்வளவுதான். அந்த மாதிரி கூட சொல்லி முடிச்சுக்கலாம், அல்லது முழுமையாக நீங்க சொல்லிக் கொள்ளலாம். அல்லாஹ் உங்களுக்கு தௌஃபீக் செய்யட்டும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதோடு கூடி நம்முடைய புதிய சேனலுடைய லிங்க் கீழே தரப்பட்டிருக்கிறது, அதற்கும் உங்களுடைய ஒத்துழைப்பை காட்டுங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.